தக்கிட்ட தக்கிட்ட தக்க தீம், தக்கிட்ட தக்கிட்ட தக்க தீம்.
என்ன விஷயம் குருஜி, இன்னைக்கு நீங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கிற மாதிரி தெரியுது.
இருக்காதா பின்ன, அந்த துஷ்ட பண்டிதன் தான் பிரச்சனையில மாட்டி அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்கானே. இப்படி நடக்கணும்னு தானே நம்ம குருஜி ஆசைப்பட்டாரு, அதான் சந்தோஷப்படுறாரு.
கொஞ்சம் சந்தோஷமாவும் இருக்கு, கொஞ்சம் வருத்தமாவும் இருக்கு. ஏன் சந்தோஷமா இருக்கேன்னா, நான் நினைச்சது நடந்துடுச்சு. இப்போ அந்த பண்டிதன் ஒரு இக்கட்டான சூழ்நிலையில மாட்டிக்கிட்டான்ல.
அப்ப வருத்தத்துக்கான காரணத்தை கொஞ்சம் சொல்லுங்க.
ஏன் வருத்தமா இருக்கேன்னா, அவன் நான் விரிச்ச வலையில மாட்டல இல்லையா? எனக்கு முழுமையான சந்தோஷம் எப்ப கிடைக்கும்னா, அவன் என் கையாலேயே சர்வ நாசமாகணும். சரி பரவாயில்ல விடுங்க, நாம நினைச்ச மாதிரி தானே நடந்திருக்கு. நான் கிளம்புறேன்.
எங்க குருஜி?
அரண்மனைக்கு தான், வேற எங்க போவேன்? அது வந்து என்னோட வெளிநாட்டு விருந்தாளிய வீட்டு சிறையில் அடைச்சிருக்காங்களே, அவ அங்க எவ்வளவு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பா. அங்க ஒருத்தர் கூட உதவிக்கு வராம தனிமையில வாடிக்கிட்டு இருப்பாளே. அதனால நான் போய் அவளோட துக்கத்தையும் வருத்தத்தையும் போக்கி அவளோட கண்ணீரை தொடச்சு அவளை என் தோள்ல சாச்சிக்கிட்டு அவளுக்கு ஆறுதல் சொல்ல போறேன்.
ஓ,
அதுக்காக நான் அரண்மனைக்கு போக போறேன். நல்லா தான் இருக்கு.
கேட்டியா மணி, 4 பேர் தோல்ல சுமந்துக்கிட்டு போற வயசுல இவரு போய் இன்னொருத்தங்களை தோல்ல சாச்சுக்க போறாராம்.
கனிமணி, நீங்களா
ஆமா, நாங்க தான்.
தனியா போறீங்க? ஆச்சாரியார் எங்க இருக்காரு?
மணி, இவங்கிட்ட எதுவும் சொல்லிடாத.
அட நான் ஏன்டா சொல்ல போறேன், நம்ம குருஜி அந்த வெளிநாட்டு பாடகையை பார்க்க போயிருக்காருன்னு சொல்ற அளவுக்கு நான் என்ன பெரிய முட்டாளா?
சரி சரி இருக்கட்டும். உங்க குருஜி அந்த வெளிநாட்டு பாடகிய பார்க்க போயிருக்காருங்கிற விஷயத்தை நீங்க என்கிட்ட சொல்லவே வேண்டாம். ஆனா நீங்க எனக்காக ஒரு சின்ன உதவியை மட்டும் செய்ய முடியுமா?
ஏன் நாங்க ஏன் உதவி செய்யணும்? உனக்காக அந்த சின்ன உதவியை செய்யறதுக்கு நாங்க யாரு?
நான் சொன்னதை நீங்க கண்டிப்பா செஞ்சுதான் ஆகணும்.
இல்லன்னா
இல்லனா
இல்லனா ரெண்டு பேரும் சிறைச்சாலைக்கு போறதுக்கு தயாராயிருங்க.
சிறைச்சாலைக்கா?
ஆமா.
நாங்க எதுக்காக அங்க போகணும்? எங்களுக்கு என்ன அவசியம் வந்துச்சு?
<laughs> விஷயம் என்னன்னா, இப்ப இருக்கிற சூழ்நிலையில சந்திரமணியை திருடினது யாருன்னு தான் எல்லாரும் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. நான் இப்ப நேரா மகாராஜா கிட்ட போறேன்னு வச்சுக்கோங்க. அந்த சந்திரமணியை திருடினது நீங்க ரெண்டு பேர் தான் சொல்றேன்னு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் சந்திரமணியை திருடின உங்க ரெண்டு பேரையும் என்ன பண்றதுன்னு அவரே முடிவு பண்ணுவாரு.
என்ன நீ உளறிக்கிட்டு இருக்க? நாங்க எதுக்காக அந்த சந்திரமணியை திருட போறோம்?
அந்த கேள்விதான் மகாராஜா உங்ககிட்ட கேட்பாரு. நீங்களே அவருக்கு பதில் சொல்லிடுங்க. கூடவே இன்னொரு கேள்விக்கு பதில் சொல்லுங்க. அன்னைக்கு ஒரு நாள் ராத்திரி அரண்மனைக்குள்ள குண்டப்பாவை நீங்க கடத்துறதுக்கு ஏன் முயற்சி பண்ணீங்க?
நாங்க தான் குண்டப்பாவை கடத்த முயற்சி பண்ணோங்கிறதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு?
அதுக்கு ஏதாவது ஆதாரத்தை விட்டு வச்சிருந்தா தானே நாங்க அதை பண்ணுன்றதை கண்டுபிடிக்கிறதுக்கே.
இதோ அந்த ஆதாரம் உங்க முன்னாடியே நின்னுகிட்டு இருக்கே.
எங்க?
உங்க கூடவே உங்க தோழனா நிக்குதே இந்த கனி அவர்கள் தான் உங்க சதியில உதவி செஞ்சார்ல.
எங்க
அப்படின்னா இவர் தானே உங்களுக்கான ஆதாரமா இருப்பாரு இல்ல?
இரு இரு, இவனை குற்றவாளி நிரூபிக்க நான் சாட்சியா இருக்கலாம். ஆனா நான் குற்றவாளி நிரூபிக்க உங்ககிட்ட என்ன சாட்சி இருக்குன்னு கொஞ்சம் சொல்லு பாப்போம்.
உங்களுக்கு எதிராக உங்க நண்பரே சாட்சி சொன்னா அதுவும் ஒரு சாட்சி தானே, ஆதாரமா எடுத்துக்கலாமே. நீங்க இவருக்கு எதிரான ஆதாரத்தை கொடுங்க, இவரு சாட்சி சொல்லட்டும். என் கண்ணு முன்னாடியே இப்படி ஒரு ஆதாரமும் சாட்சியும் இருக்கும் போது நிரூபிக்கிறதுல எனக்கு என்ன பிரச்சனை இருக்க போகுது?
ஐயா சாமி, எங்களை மன்னிச்சு விட்டுருங்க. தயவு செஞ்சு உத்தரவு மட்டும் கொடுங்க சாமி. நீங்க என்ன சொன்னாலும் நாங்க அதை செய்யறோம்.
இது சின்ன உதவிதான். ராஜ நர்த்தகி சௌதாமினி தேவியையும் உங்க ராஜகுருவோட தர்ம பத்தினி வர்ணமாலா தேவியையும் கூட்டிக்கிட்டு நேரா அந்த வெளிநாட்டு பாடகியோட அறைக்கு நீங்க போகணும். அதுவும் இப்பவே. அப்படின்னு என்ன அர்த்தம்?
அப்படின்னா உடனே அதை பண்ணணும்னு அர்த்தம். நாங்க இதோ கிளம்பிட்டோம்.
போறோம் போறோம், இப்பவே போறோம்.
எழுதுங்க.
போடா.
நீங்க இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
நீங்க கேள்வி கேட்கறது கூட ரொம்ப அழகா இருக்கு. ஆனா நீங்க என்ன பார்த்து இந்த கேள்வியை கேட்கறது தான் வருத்தமா இருக்கு. சரி, நீங்க கேட்டதுக்கு பதில் சொல்றேன். நான் இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன்னா, அது வேற ஒண்ணும் இல்ல, நீங்க எப்படி இருக்கீங்கன்னு விசாரிக்கலாம் தான் வந்தேன். அதாவது உங்களுக்கு இங்க ஏதாவது அசௌகரியங்கள் இருக்கா, நான் ஏதாவது சௌரியம் செஞ்சு கொடுக்கணுமான்னு கேட்க தான் வந்தேன்.
What are you talking Mrs Tatacharya?
Thathachariar.
Tatacharya.
ஆம், தாத்தாச்சாரியார்.
Tatacharya.
ஆஹா, தத்து.
Tattoo.
சரி, நீங்க எப்படி வேணாலும் கூப்பிடுங்க.
நாங்க சந்திரமணியை திருடிட்டு தான் எங்க மேல பழி போடுறாங்க. அதனால எங்களை ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க. இது எல்லாமே தெரிஞ்சும் நீங்க இங்க வந்து இங்க எல்லாமே நல்லா இருக்கான்னு கேட்க வந்திருக்கீங்களா?
நீங்க கொஞ்சம் கிளம்புறீங்களா? என்னை நம்புங்க, நான் நடந்ததை நினைச்சு வருத்தப்படுறேன். என்னோட இதயம், இந்த இதயம் இருக்குல்ல, உங்களுக்கு நடந்ததை நினைச்சு அப்படியே வருத்தத்துல துடிச்சுக்கிட்டு இருக்கு. ஒருவேளை இந்த உத்தரவை வேற யாராவது போட்டிருந்தா இந்நேரம் என்னோட கோபம் எப்படிப்பட்டதுங்கிறத எல்லாரும் பார்த்திருப்பாங்க. ஆனா என்ன பண்றது, இந்த உத்தரவை மகாராஜா போட்டுட்டாரு. என்னால எதுவும் செய்ய முடியாது. இவ்வளோ அழகான, இவ்வளோ பிரகாசமான மேனியோட இந்த ஈர்ப்பு, அது நீங்க வச்சிருக்கிற இந்த மருதாணியை பார்த்து சொன்னேன்.
ஏன்னா
ரொம்ப அழகா இருக்கு. உங்க சருமத்துல அப்படியே ஜொலிச்சுக்கிட்டு இருக்கு. ஏன் ஜொலிக்காது? உங்களை மாதிரி பேரழகி மேல எதுவா இருந்தாலும் ஜொலிக்கும்.
பேரழகின்னு நீங்க சொன்னது என்ன தானா?
ஆ, இங்க வேற யார் இருக்காங்க? உங்களை தான் சொன்னேன்.
அவ்வளவு அழகா நானு?
ஆஹா, என்ன இப்படி கேட்டுட்டீங்க? நான் பேரழகுன்னு சொன்னது சின்ன வார்த்தை தான். உங்களை வர்ணிக்கிறதுக்கு என்கிட்ட வார்த்தை இல்லாம நான் தவிச்சுக்கிட்டு இருக்கேன். உங்களை விட அழகானவங்க இந்த உலகத்துல பிறந்திருக்கவே மாட்டாங்க.
அப்படியா?
சத்தியமா.
எவ்வளோ அழகான ஒரு முகம், எவ்வளோ அழகான உடல் அமைப்பு. இப்படிப்பட்ட ஒரு அழக தேவதைகளோட கதைகள்ல மட்டும்தான் படிக்க முடியும். உண்மையை சொல்லணும்னா நீங்க இந்த பூமியில பிறக்க வேண்டியவங்களே இல்ல. நீங்க இருக்க வேண்டிய இடம் அங்க ஆகாயத்துல புஷ்பக விமானத்துல உட்காந்துக்கிட்டு சந்தோஷத்தோட பறந்துகிட்டு இருக்க வேண்டியவங்க நீங்க.
எங்க?
இந்த ஒட்டுமொத்த உலகத்தையும் உங்க அழகால மயக்கக்கூடியவங்க நீங்க.
அப்புறம்?
அப்புறம்
அப்புறம் என்ன சொல்லுங்க?
நான் செத்த. சுந்தரி, கொஞ்சம் நில்லு.
ஹே பரமேஸ்வரா, சித்தி விநாயகா, எங்களை ஆபத்துல இருந்து ரட்சிக்கிற விநாயகனே, உன்கிட்ட இந்த பக்தன் முழு மனசோட வேண்டிக்கிறேன். நீ இந்த உலகத்துக்கே கடவுள், முதன்மையானவன். எந்த தேவர்களும் தேவிகளும் எந்த காரியத்தை ஆரம்பிக்கிறதா இருந்தாலும் முதல்ல உங்களை தான் பூஜிப்பாங்க, உங்ககிட்ட தான் பிரார்த்தனை பண்ணுவாங்க. இந்த உலகத்துல ஏற்படுற தடைகளை கட்டுப்படுத்துறவர் நீங்க. உங்க பக்தர்கள் மேல என்னைக்கும் கருணை காட்டுறவர் நீங்க. அதே மாதிரி இன்னைக்கு இந்த ராமன் உங்க முன்னாடி கை கூப்பி நின்னு வேண்டி கேட்டுக்கிறேன், என்ன இந்த ஆபத்துல இருந்து நீ தான் காப்பாத்தணும் விநாயகா. எனக்கு ஒரு வழிகாட்டப்பா, எனக்கு ஒரு வழிகாட்டு. ஐயா மூஷிகரே நில்லுங்க, இது ஒண்ணும் லட்டு கிடையாது, என்னோட மோதிரம், தயவு செஞ்சு கொடுத்துருங்க. ஏய் ஏய் நில்லு குண்டப்பா, போய் அதை புடி. அந்த மோதிரம் மட்டும் தொலைஞ்சதுன்னா அம்மா நம்ம ரெண்டு பேரையும் தொலைச்சிருவாங்க. அதோ அங்க ஓடுது போற, வா வா வா. அந்த பக்கம் அந்த பக்கம். மூஷிகரே நில்லுங்க. ஓ அடே குண்டப்பா, மூஷிகர் ஓடி ஓடி களைச்சு போயிட்டாரு. இப்ப பாரு நான் எப்படி புடிச்சு காட்டுறேன்னு.
லாமா,
மூஷிகரே
கொஞ்சம் இரு, நான் சொல்றத தயவு செஞ்சு கேளு, கொஞ்சம் நில்லு.
நான் இது வரைக்கும் கேட்டதெல்லாம் பத்தாதான் என்ன இன்னும் என்ன கேட்க சொல்றீங்க?
உனக்கு புரியலன்னு நினைக்கிறேன். அப்படிலாம் ஒண்ணும் இல்ல.
என்ன அப்படிலாம் ஒண்ணும் இல்ல?
நீ நினைக்கிற மாதிரி எதுவும் இல்ல.
நான் என்ன நினைச்சேன்?
அது அது வந்து நான் உன்னை பத்தி தப்பா பேசுறேன்னு நினைச்சல?
நிஜமா இல்ல?
நிச்சயமா இல்ல. ஒரு வார்த்தை கூட தப்பா பேசல. நான் எப்படி பேசுவேன்? ஏதாவது தப்பா இருந்தா தானே தப்பா பேச முடியும். எந்த துஷ்டனாலையும் பாவியாலையும் சூனியக்காரனாலையும் ராட்சசனாலையும் அரக்கனாலையும் எப்பேற்பட்ட கீழ்த்தரமானவனா இருந்தாலும் உன்னை பத்தி தப்பா பேச முடியாது.
பெரிய ஞானியா இவர் எப்படி சமாளிச்சாருன்னு பாத்தியா மணி?
பெரிய ஞானியா. ஓ, சரியா சொன்ன.
நான் சொல்றது உண்மை.
அப்ப அது என்ன?
எதை கேக்குற?
அதான் அவள மாதிரி ஒரு பேரழகி இந்த உலகத்துல பிறக்கவே இல்லைன்னோ, அழகான முகம், ஜொலிக்கிற உடல் மேனி, ஆழ மயக்கிற கண்கள் தேவத கதைகள்ல தான் படிக்க முடியும்னு சொன்னீங்களே.
அது வந்து வேற ஒண்ணும் இல்ல. அது வந்து யாராவது ஒரு விருந்தாளி வந்தா அவங்கள நாம பாராட்டி தானே ஆகணும். இதுல நீ எங்கிருந்து வந்த? நீ இல்லாதப்போ உன்னை பத்தி நான் எப்படி தப்பா பேச முடியும்?
அப்புறம் ஏன் இப்படி ஆச்சு?
நீ தான் இப்படி ஆயிடுச்சுன்னு நினைக்கிற, அதனாலதான் வருத்தப்படுற. நான் உன்னை பத்தி தப்பாவே பேசலையே.
பேசவே இல்லையா?
இல்லையே, என் மேல சத்தியமா.
நிஜமா?
சரி, அதெல்லாம் இருக்கட்டும். நீ எதுக்காக இங்க வந்த?
இது என்ன பெரிய விளையாட்டா இருக்கு? நீங்களே என்ன இங்க வர சொல்லிட்டு இப்ப ஏன் வந்தேன்னு நீங்களே என்ன பார்த்து கேப்பீங்களா?
நானா? நானும் உன்னை இங்க வர சொன்னேன்.
ஆமா, உங்க சிஷ்யர்கள் கணியும் மணியும் என் வீட்டுக்கு வந்திருந்தாங்க. எங்க குருவோட உயிர் பிரியறதுக்குள்ள கடைசியா ஒரு முறை வந்து அவரை பார்த்துட்டு போங்கன்னு ஒப்பாரி வச்சு கூப்பிட்டாங்க. நானும் கொஞ்சம் என்ன அலங்காரம் பண்ணிக்கிட்டு இங்க வர்றதுக்குள்ள கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு, அவ்வளவுதான்.
மனசு மனசு துடிச்சுக்கிட்டே இருந்ததுல, அதனாலதான் சந்திக்க வைக்கலான்னு நாங்க முடிவு பண்ணுனோம்.
உங்க வேலை முடிஞ்சதில்ல, உடனடியா இவளை கூட்டிட்டு போய் வீட்டுல விட்டுட்டு வாங்க.
ஆகட்டும் குருஜி, வாங்க வாங்க.
ஆகட்டும் குருஜி, ஆகட்டும். வாங்க வாங்க.
சரிம்மா, நீ இப்ப கிளம்பு. ஒரு 2-3 நாள்ல நானே உன்னை வந்து சந்திக்கிறேன்.
2 நாளுக்குள்ளேயா குருஜி? அது எப்படி சாத்தியமாகும்? இந்த வெளிநாட்டு அழகி 2-3 நாளைக்கு இங்க தங்குற மாதிரி தோணுது. அவங்க இங்க இருக்கிற வரைக்கும் நிச்சயமா உங்களால வேற எங்கேயும் நகர முடியாது. ஆமா குருஜி.
சரி சரி சரி, கோவப்படாத.
இங்க ஒரே கலவரமா இருக்குல்ல, மொத்த அரண்மனையே கலவர பூமியா மாறி இருக்கு. ஏன்னா அந்த சந்திரமணியை யாரோ திருடிக்கிட்டு போயிட்டாங்க. நான் தான் ராஜகுருவாச்சே. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில என்னால எங்க போக முடியும்? நான் தானே எல்லாரையும் கண்காணிக்கணும் இல்லையா? நான் சொல்றது புரியுதுல்ல? சரி, நீ இப்ப கிளம்பு, நான் உன்னை அப்புறம் சந்திக்கிறேன்.
வராம எப்படி இருக்க முடியும் சுவாமி? நான் வராம எப்படி இருக்க முடியும்? அதனாலதான் வந்துட்டேன். இவ்வளவு பிரச்சனைக்கு இடையில என் சுவாமியை தனியா விட்டுட்டு எப்படி என்னால இருக்க முடியும்?
ஆமா, நீ இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
சுவாமி, உங்களோட பிரியமான சிஷ்யர்கள் தான் என்னை இங்க வர சொன்னாங்க. உங்களுக்கு மூளை குழம்பி போச்சா, பைத்தியம் பிடிச்சு போச்சா, குடுமையை பிச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னு என்னை இங்க வர சொன்னாங்க. அப்போ நான் அவங்க கிட்ட சொன்னேன், யாரு சிவனுடைய உண்மையான பக்தர்களா இருக்காங்களோ அவங்க யோக நிலையில இருப்பாங்க, அதனால உலகத்தோட பார்வைக்கு அவங்க பைத்தியம் மாதிரி தெரியுவாங்கன்னு சொன்னேன்.
2 3.
கண்டிப்பா உங்களுக்கு திருஷ்டி பட்டிருக்கு. உங்க மேல யாரோட கெட்ட பார்வை விழுந்திருக்கு சுவாமி.
என்னது இது?
சாம்பிராணி. இதுல நிலக்கரியும் மிளகாயும் கலந்துருக்கேன். இதுல சுத்தி போட்டா திருஷ்டி எல்லாம் பறந்து போயிடும். அதனால நானே நேரடியா வந்து உங்களுக்கு திருஷ்டி எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
அடி பாவி முட்டாள்! அதாவது என்னோட பிரியமான தர்ம பத்தினி, எனக்கு யாரோட கண்ணும் படல. நான் நல்லா இருக்கேன், ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன். நான் தயவு செஞ்சு இங்க இருந்து போயிடு. கனிமணி, இவளை இங்க இருந்து கூட்டிட்டு போங்க.
வாங்க தாயே, வாங்க வாங்க போகலாம்.
ஆனா சுவாமி,
நான் தான் சொல்றேன்ல, போ. எலி.
எலி, எலி,
ஐயோ, இங்க இருக்கு. குருவே, ஏதாவது செய்யுங்க.
என்னது?
அந்த எலி கிட்ட இருந்து என்ன காப்பாத்துங்க.
எலிக்கிட்ட இருந்தா ஒரு பொண்ணுக்கு ஆபத்துன்னா நான் உடனே பொங்கி எழுந்துருவேன். ஆனா இது எலியாச்சே, சாதாரண எலி. என்னால இதை ஒண்ணும் பண்ண முடியாது. அதுவும் இல்லாம நான் சைவம் வேற, அதனால இதை தொடக்கூட முடியாது. அது எங்க போச்சு? எங்க போச்சுன்னு தேடுங்க.
Please help, please help. சீக்கிரம் படுங்க படுங்க படுங்க.
என்னது, படுக்கணுமா? இப்ப எப்படி படுக்க முடியும்? எலி வேற துரத்திக்கிட்டு இருக்க. இப்ப போய் படுங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா.
குருஜி, அவங்க சொன்னதுக்கான அர்த்தம் அது கிடையாது. அவங்க சைகையை பார்த்து புரிஞ்சுக்கங்க. அவங்க புடிங்க புடிங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
அவங்க புடிக்க சொல்றாங்களா? கண்டிப்பா புடிச்சிருவோம். நான் வந்தது அதுக்காக தானே.
இருங்க குருஜி, இருங்க இருங்க இருங்க.
அவங்க பிடிக்க சொன்னது அவங்கள இல்ல, அந்த எலிய போய் பிடிக்க சொல்றாங்க. குருவே, நீங்க என்னன்னா முன்ன பின்ன யோசிக்காம அவங்கள போய் பிடிக்க போறீங்களே குருவே.
ஏய், விட போறீங்களா இல்லையா? ஓடுங்க.
எங்க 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 காணோம்?
ஆமா, எலி எலி எலி. எங்க போச்சு அந்த எலி?
குருஜி, எலி மாட்டிக்கிச்சு. எலி அந்த பக்கமா போயிடுச்சு.
போயிடுச்சு.
மன்னிச்சிடுங்க குருஜி, தயவு செஞ்சு எங்களை மன்னிச்சிடுங்க. நாங்க தப்பு பண்ணல குருஜி.
எந்த தப்பும் பண்ணலையா?
ஐயோ குருஜி, நீங்க என்ன காரியம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? உங்களுக்கு வேற அம்ப சரியா விட தெரியாது. நீங்க தப்பா எதையாவது விட்டு
சொல்றதை கேளுங்க, தயவு செஞ்சு பாருங்க.
குருஜி வேண்டாம்,
எப்படிடா பிடிக்கணும்?
திருப்பி திருப்பி அந்த பக்கமா கேட்கமா. டேய் மணி, நம்ம பண்ண தப்புக்கு இது தானே நமக்கு கிடைக்கிற தண்டனை. அந்த சவுதாவடி அரண்மனைக்கு கூட்டிட்டு வந்து நம்ம பெரிய தப்பு பண்ணிட்டோம்.
நானும் பெரிய தப்பு பண்ணிட்டேன் குருவே.
குரு மாதாவையும் வெளிநாட்டு பாடகையும் சௌதாமணியையும் ஒன்னா ஒரே இடத்துக்கு வர வச்சு நம்ம குருவோட உண்மையான முகத்தை காட்ட நினைச்சல, அதுக்கு கிடைக்கிற தண்டனை.
தப்பு தப்பு எங்க மேலதான் குருவே.
மணி, நம்ம குரு கிட்ட நம்ம எதுக்காக இதை செஞ்சங்கிறத கொஞ்சம் தெளிவா சொல்லி புரிய வைடா. ஏன்டா அப்படி பண்ற? யார் சொல்லி இதை செஞ்சங்கிறதையும் சொல்லு.
வேணாம் வேணாம் வேணாம்.
யார் சொல்லி இதை செஞ்சீங்க?
ராமா, அவன் மிரட்டினதுனால நாங்க பயந்துட்டோம். அவன் தான் இந்த மாதிரி காரியத்தை செய்ய சொன்னான்.
ராமா, எனக்கு தெரியும் இதை நீ தான் செய்ய சொல்லிருப்பேன்னு தெரியும்.
டேய், அரைகுறையா சொல்லிட்டு விஷயத்தை விட்டுட்டியாடா. நம்ம குருஜி கிட்ட எதுக்காக இதை செஞ்சங்கிறத முழுசா எடுத்து சொல்லு.
சும்மா இருடா, நாங்க ரெண்டு பேரும் பயந்து போயிட்டோம். அவன் எங்க ரெண்டு பேரையும் ரொம்ப மோசமா மிரட்டினான் குருஜி. அதுலதான் இந்த மாதிரி ஒரு காரியத்தை பண்ணிட்டோம். அந்த சந்திரமணியை திருட்டதா எங்க மேலேயும் ஒரு பழிய போடுறதாவும் சொல்லி மிரட்டினா.
நானும் அவ்வளோ சாதாரணமானவன் கிடையாது. அவனால மீள முடியாத ஒரு பிரச்சனையில அவனை நான் மாட்டி விட்டுருக்கேன். மகாராஜா 2 நாள் அவகாசம் கொடுத்திருக்காரு. அதுல ஒரு நாள் முடிஞ்சிடுச்சு. சந்திரமணி அவன் எங்க போய் தேடுவான்? காடு மேடு மலை நதி எங்க போய் அவன் தேடினாலும் அவனுக்கு அந்த சந்திரமணி கிடைக்காது, நிச்சயம் கிடைக்காது. அந்த சந்திரமணி வைரத்தை திருடினவன் இந்நேரம் அதை பாதாளத்துல கொண்டு போய் புதைச்சிருப்பான். உன்னால எதுவுமே பண்ண முடியாது பண்டிதனே. உன்னோட அழிவு காலம் ஆரம்பமாயிடுச்சு.
ஏ, மோதிரத்தை கொடுத்துருங்க. மூஷிகரே, ஐயோ ஐயோ மூஷிகரே நில்லுங்க, எங்க போறீங்க? எங்க அம்மா பரிசா கொடுத்தது, நில்லுங்க நில்லு. ஓ அப்பா, ரொம்ப விசித்திரமான மூஷிகனா இருக்கியே. இங்க கொண்டு வந்து போட்டத முதலே கொடுத்துருக்க கூடாதா? இவ்வளவு தூரம் ஓட வேண்டிய அவசியம் என்ன வந்துச்சு?
என்னாச்சு ராமா? அதான் மோதிரம் கிடைச்சிருச்சுல, எதுக்காக முகத்தை இப்படி வச்சிருக்க?
என்ன செய்யறதுன்னு தெரியல பட்டு. இந்த ஆபத்துல இருந்து எப்படிதான் மீண்டு வர போறேனோ? என் மூளை வேலை செய்யறதே நிறுத்திடுச்சே. எவ்வளவுதான் யோசிச்சாலும் எனக்குன்னு ஒரு தீர்வு கிடைக்கவே மாட்டேங்குது. ரொம்ப இக்கட்டான ஒரு சூழ்நிலையில இருக்கேன். என்ன பண்ண போறேனோ?
அன்னைக்கு நீ ஒரு கோயில்ல பாத்திய அந்த பொண்ணு, அது இந்த பொண்ணு தானே ராமா?
ஆமா போட்டு, இவ அவளேதான்.
ஆனா ஏன் இந்த பொண்ணு கவலையா உட்கார்ந்துட்டு இருக்கா?
எப்படி இருக்க பாப்பா? என்ன யாருன்னு தெரியுதா? நாம ஏற்கனவே சந்திச்சிருக்கோம் ஒரு கோவில்ல அன்னைக்கு பாத்தியே. என்னாச்சு உனக்கு? ஏன் இப்படி சோகமா இருக்க?
அந்த பையன் என் கூட விளையாட வரமாட்டேங்கிறான். என்னால தனியா போய் விளையாட முடியாது.
அவனையும் உன் கூட விளையாட கூப்பிட வேண்டியதானே?
நான் சொன்னேன், ஆனா அவன் கேட்க மாட்டேங்கிறான்.
அப்போ வேற ஏதாவது ஒரு வழியை யோசிக்கலாம் இல்லையா?
எப்படி?
எப்படின்னா, சரி பாப்பா, அந்த பையனுக்கு எது ரொம்ப பிடிக்கும்?
அவனுக்கு எது ரொம்ப பிடிக்கும்னா
லட்டு வாங்கிக்கங்க, லட்டு, சுத்தமான நெய்யினால செய்யப்பட்ட லட்டு.
லட்டு. அந்த பையனுக்கு லட்டுனா ரொம்ப பிடிக்கும். நாள் முழுக்க லட்டு சாப்பிட சொன்னாலும் சாப்பிடுவான்.
ஐயா லட்டு விற்கிறவரே, கொஞ்சம் இங்க வாங்க.
ஐயா
ஏய், எங்க போற நீ?
அவனுக்கு லட்டு கொடுக்கதா? லட்டு கொடுத்தாதானே அவன் என் கூட விளையாட வருவான்.
நீ அவனை தேடி போக வேண்டிய அவசியமே இல்ல. அவனுக்கு தேவையானது இப்ப உன்கிட்ட தானே இருக்கு. இந்த லட்டை வாங்கிக்கிறதுக்கு அவனே வருவான்.
எனக்கு சாப்பிட லட்டு தரியா?
என் கூட விளையாட வரியா?
ஆ.
சரி, ஒரு ஆட்டத்துக்கு ஒரு லட்டு தரேன். இந்தா, முதல்ல இந்த லட்டு சாப்பிடு.
அடேங்கப்பா ராமா, உன்னை பாராட்டியே ஆகணும்.
இதுல பாராட்டுறதுக்கு என்ன இருக்கு? எல்லா மனுஷங்களுக்குள்ளேயும் ஏதாவது ஒரு பலவீனம் இருக்கும். சரியான நேரத்துல சரியான இடத்துல அதை பயன்படுத்திக்கணும்.
லாமா, நீ இங்க இருக்கியா? நான் உன்னை எங்கெல்லாம் தேடல தெரியுமா? என்னாச்சு உனக்கு?
கிடைச்சிருச்சு குண்டப்பா.
என்ன கலைச்சிருச்சு?
என் பிரச்சனைக்கான தீர்வு கிடைச்சிருச்சு.
இனி வெற்றி உண்டாகட்டும்.